ஆரம்பிக்கல, மக்களை ஏமாற்ற கம்பெனி ஆரம்பிக்கல. இந்த மாதிரி ஒரு வழக்கு வந்தவொடனே போய் சரண்டர் ஆயிருக்காரு. அவரே விசாரணைக்கு ஒரு வாரம் போயிருக்காரு, முழு விசாரணை முடிச்சிருக்காரு, எல்லா ஒத்துழைப்பும் கொடுத்துருக்காரு விசாரணைக்கு, எல்லாம் முடியுது. அடுத்தது பெயில் வரணும், பெயில் is compulsory. Bail அவர் வெளியே வருவார். வெளியே வந்ததுக்கப்புறம் திரும்ப கம்பெனி நடத்த தான் பார்ப்போம், நடத்துறதுக்காக தான் இவ்வளோ போராட்டம் பண்ணுறது. கம்பெனி நடத்துவார். கம்பெனி நடத்தும் பட்சத்தில் உன் காசு அங்கே போக போகிறாரு. சிம்பிளாக யோசிச்சு பாருங்க மக்கள். அதாவது இந்த கம்பெனி நடத்த தான் அவர் வந்து ஒரு போராடிட்டு இருக்கார். சரி, கம்பெனி இழுத்து மூட்டு போகிறதோ இல்லை கம்பெனிலேருந்து ஏமாற்றி மூட்டு போகிறதோ இருந்தால் அவர் போய் சரண்டராக இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவர் தலைமுறையாக இருப்பவர்களாம் வெளிநாட்டை வச்சு ஓடி போயிருக்கலாம். அதெல்லாம் பண்ணல. ஸோ எல்லாத்துக்கும் மேலே அவர் முகத்தை காமிச்சு காமிச்சா எல்லாத்தையும் மக்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கார். ஸோ இது எல்லா போராட்டம் நடக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கம்பெனி நடத்துவதற்கு பண்ணிட்டு இருக்காரு. இப்போ வெளியே வந்து கம்பெனி நடத்தும் பொழுது அந்த கம்பெனி எப்படி நடத்த முடியும்? கம்பெனி நடக்கும் பட்சத்தில்